ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இதை நீ பார்த்த அடுத்த நொடியே ஓர் அற்புதம் நடக்கும். மகிழ்ச்சி அடைந்து ஆறுதல் பெறுவாய். இது முருகனின் அருள் வாக்கு என் செல்லமே. உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி உள்ளார்கள் என்பதை புரியாமல் நடந்து கொண்டிருக்கிறாய். உன்மேல் அன்பாக இருப்பவர்களை எப்போதும் காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்பதை நினைத்து உதாசீனப்படுத்தவும் செய்துவிடாதே. என் செல்ல பிள்ளையே, வாழ்க்கையில் நீ சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயலில் ஈடுபடு. நான் கொடுத்த தைரியத்தை எங்கே தொலைத்தாய்? எழுந்திரு. என்னை நோக்கி மட்டும் உன் சிந்தனைகளும் செயல்களும் இருக்க வேண்டும். எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. வாழ்க்கையில் நீ சிரித்தாலும் அழுதாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். அதற்கான தைரியத்தை நான் கொடுப்பேன். என்ன வேண்டும் நமக்கு? நல்லது நடக்க வேண்டும். நல்லது நடந்தால் சந்தோஷம் கிடைக்கும். சந்தோஷத்திற்கு நல்லது நடக்க வேண்டும். அந்த ஒரு மனநிலையில், பொருளாதார நிலையில், இல்லத்தில் நல்லது நடந்தால் மட்டுமே உனக்கான சந்தோஷம் கிடைக்கும். அப்படித்தானே? எனவே நல்லது நடக்கும் என்ற ஆணித்தரமான நம்பிக்கையும் ஒரு தீர்மானமும் தான் உனக்கானதை நல்லதை நடக்க வைக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, நாம் வாழ்க்கையில் பிறந்தாச்சு. சிறிய சிறிய தவறுகளை அறிந்தோ அறியாமலோ செய்துவிட்டோம். யோகமற்றதாக போய்விட்டோமே என்று நீ நினைக்கும் போது கூட நான் திரும்ப சொல்வது, மறுபடியும் மறுசுழற்சி செய்வது போல் நம்மை நாம் திரும்பும் ஆன்மீக பாதைக்குள் செல்லும்போது உலையில் இட்ட இரும்பு இரும்பு தாது போல் நமக்கு பல பிரச்சனைகள் வந்தாலும் இந்த முருகப்பெருமான் மறுவடிவம் நமக்கு கொடுப்பார் என்ற நம்பிக்கையாக உறுதியுடன் இருக்கும்போது புத்தம் புது பொலிவுடன் வாழ் வாழ்வானது கிடைக்கும். அந்த நேரத்தில் உனக்கு தவறு செய்து விட்டோம், அந்த தவறு செய்து விட்டோம், இந்த தவறு செய்து விட்டோம், வாழ்க்கையில் யார்தான் தவறு செய்யாமல் இருக்கிறார்கள்? இப்போ நான் எல்லாவற்றையும் உணர்ந்து விட்டேன். இனிமேல் நான் நல்லா போகணும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் இறை தேடல் வேண்டும் என்று நினைக்கின்றேன். என் முருகப்பெருமான் என் முருகப்பெருமான் தான் எல்லாம் என்றும் நினைக்கின்றேன். அப்புறம் பார், புது வாழ்வானது நிச்சயமாக பிறக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் முன்னெடுத்து வைக்கும் காலடி என்பது. அதற்கான வழிகளை நான் அமைத்து தருவேன். நீ பின் படிப்படியாக நகர்ந்து முன்னேறி விடுவாய். தினமும் காலையில் எழுந்தவுடன் நீ பார்க்கிற மாதிரி ஒரு வீட்டில் செடியை வைத்து விடு. அந்த மாதிரி வைத்து நீ தண்ணீர் ஊற்றி பராமரித்து கொண்டு செழிப்பாக வளரும். செழிப்பாக அது வளர வளர உனக்கு உன் மனதும் சந்தோஷமாக அடைவாய். நீ துக்கமாக இருக்கும் நேரத்தில் வெளியில் வந்து, வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்காமல் வெளியில் வந்து ஒரு பசுமையான ஒரு தோற்றத்தை பார்த்தாயானால் உன் மனம் சாந்தமாகும். அந்த இயற்கையை ரசி என்று தான் நான் சொல்கிறேன். கோபப்படும் போது, உன் நீ கஷ்டப்படும் போது வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்க வேண்டாம். நான்கு சுவர்களை பார்த்து கொண்டே இருந்தால் நீ உனக்கு பைத்தியமே பிடித்துவிடும். அந்த மாதிரியான ஒரு சூழலில் நிம்மதியாக நீ இயற்கையுடன் ரசிக்க பழகு. கொஞ்சம் வெளியில் வா, இயற்கையோடு மனத்தை ஒன்றுபடுத்து. அந்த நேரத்தில் என் நாமத்தையும் சேர்ந்து சொல்லிக்கொண்டே பார்த்தாயானால் அந்த ஒவ்வொரு இயற்கையின் அசைவிலும், மரம் செடி கொடிகள் அசைவதிலும், அந்த மேக கூட்டத்தை நீ பார்க்கும் பொழுது உன் மனம் இலகுவாக மாறிவிடும். உன் மனதில் உள்ள சஞ்சலங்கள் கஷ்டங்கள் எல்லாம் தூசி போல பறந்துவிடும் என் செல்லமே. பிறகு உன்னை யார் தடுப்பதற்கு? நீ நல்ல சிந்தனையை அடைவாய், நல்ல புத்திகளுடன் நீ செயல்படுவாய். உன் செயல்களுக்கு உன் தன்னம்பிக்கை உனக்கு தன்னாக பிறக்கும். நீ அந்த நீ ஈடுபட்ட காரியங்களில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதேபோல் நீ என் உனக்கு மனதில் கஷ்டத்தை நீ சுமக்க வேண்டிய அவசியமே இல்லை. இதோ உனது பாரத்தை சுமக்க உன்னிடம் நான் வெகு நேரமாகத்தான் நான் கால் கடுக்க நிற்கின்றேன். வாழ்க்கையில் துணிந்து போராடு என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே. கடும் சொற்களால் பேச நினைக்காதே. உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து. நான் உனக்கு தயாராக இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய்? நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை விடுவிப்பேன். உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள், கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். இதுவரை நீ நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் நீ பட்டதெல்லாம் போதும். காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன் முருகப்பெருமான் உன்னை விடுவித்து விட்டேன். இனி நீ மகிழ்ச்சியாக இரு. வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய், அனைத்திலும் வெற்றி பெறுவாய். நான் உன்னுடன் இருக்கும்போது எதற்காக வீணாக அழுது புலம்பி தவித்து கொண்டிருக்கிறாய்? என் செல்லப்பிள்ளையே, அழுதது போதும். எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது. அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் முருகப்பெருமான் எப்பொழுதும் நல்லதை நல்லதை மட்டும் நினை, நல்லதை மட்டும் பேசு. முடிந்தவரை பிறருக்கு உதவி செய். கவலைப்படாதே, உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். அதேபோல் உன்னை தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை அனைத்தும் என்னை வந்து சேரும். துணிந்து நில். உனக்குரிய கஷ்டமான நேரத்தில் கஷ்டத்தை நினைக்காமல் இந்த முருகப்பெருமானை நினைத்துப்பார்.
அந்த கஷ்டமே தெரியாமல் நான் உன்னை வெளியில் கொண்டு வந்து விடுவேன். நீ ஆனந்தமாய் அனுபவிக்கும் காலம் இதோ வந்துவிட்டது. மனதில் எதையோ நினைத்து வேதனையில் இருக்கிறாய். வேதனை தீர்ந்து மகிழ்ச்சி வரப்போகிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை இப்போது எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்று என்ற சிந்தனையில் உள்ளேன். விரைவில் உன் எண்ணங்கள் எல்லாம் பூர்த்தியாகிவிடும் என்று எனது அருள் நிச்சயமாக உனக்கு உண்டு. ஆகவே உன்னை நான் எந்த நேரத்திலும் நிச்சயமாக கைவிட மாட்டேன். ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள். அவ்வாறு உன் வாழ்வில் நீ செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும். ஆம் செல்லமே, உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும். அனைத்து துன்பங்களும் விலகும். என் செல்ல பிள்ளையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம். யாம் இருக்க பயம் ஏன்? எல்லாம் நீ விரும்பியது போல் நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். நீ எதிர்பாராதது கூட நடக்கும் பார். உன்னை நிச்சயமாக அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வரும். எல்லா செல்வ வளமும் பெற்று சீரும் சிறப்புமாக நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.